<laughs> I am very happy. Start music.
Hi friends, welcome to Akash vlog. நான் உங்கள் av akash. So இன்றைக்கி நம்ம pollachi யில் இருக்கிற மாசாணி அம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். நானும் கூட வந்திருக்கிறோம். ஸோ கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பிரசாதம் வந்து கொடுத்துருந்தாங்க. அது ஒரு பிடி பிடிச்சாச்சு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இந்த pollachi யில் இருக்க மாசாணி அம்மன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துக்கு ரொம்ப ஃபேமஸானது. ஸோ அதில் முக்கியமாக ஒரு ரெண்டு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த pollachi யில் இருக்க மாசாணி அம்மன் கோவில். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிளகா அரைச்சி தடவுறதுல தாங்க இந்த கோவில் ரொம்ப ஃபேமஸான விஷயம். ஸோ எதுக்காக மிளகா அரைச்சி தடவுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பில்லி சூனியம் ஏவல் இதை மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து வச்சுட்டாங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு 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 விஷயத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அம்மன் கிட்ட முறையிட்டு மிளகாவை அரைச்சி தடவி விடலாம். அதை வந்து அம்மன் வந்து உங்களுக்கு தகுந்த ஒரு நடவடிக்கை வந்து எடுத்து உங்களுக்கு தக்க பதில் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி நீங்க மிளகா அரைச்சி நீங்க நினைச்சது வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னா நீங்க மறுபடியும் வந்து மாசாணி அம்மன் கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் வந்து அம்மனுக்கு செலுத்தணுமா, எண்ணெயை வந்து அம்மனுக்கு கொடுத்து அம்மனை வந்து கூழ்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேமஸான ஒரு விஷயம். ரெண்டாவது ஃபேமஸான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து அம்மனுக்கு வந்து லெட்டர் எழுதலாம். இது நான் சொல்லலைங்க, கலாட்டால ஒரு செலிபிரிட்டி வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருந்தாங்க, அம்மனுக்கு வந்து லெட்டர் எழுதலாமா. அதாவது நம்ம நம்மளுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கோ அது ஒரு லெட்டர் வாலியா நம்ம கைப்பட எழுதி அதை அம்மனுக்கு கொடுத்தீங்கன்னா அம்மன் அதை பார்த்து உங்களுக்கு வந்து ஒரு தகுந்த நடவடிக்கை வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ரெண்டு விஷயம் தாங்க இந்த கோயில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். ஸோ அந்த கோவிலோட பிரகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா பைரவர், பச்சை அம்மன், துர்க்கை, புவனேஸ்வரி, விநாயகர், மகிஷாசூர மர்தினி, இது மாதிரி நிறைய கடவுள் வந்து பாத்தீங்கன்னா பிரகாரத்துல வந்து இருக்கிறாங்க. நம்ம வந்து எல்லா கடவுளையும் வழிபட்டு அம்மனையும் வழிபட்டு கோவில் விட்டு அப்படியே வெளியில வந்துட்டோங்க. Pollachi vlog episode ஒன்னை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இதை மாதிரி இன்னும் அஞ்சு எபிசோடு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம akash vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு எபிசோடும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாவே இருக்க போகுது. So stay tune.
ஏய், என்னடா ஏர்போர்ட்ல நிக்கிற மாதிரி நிக்கிற?
இல்ல பாஸ், இதுல இருக்க பேரை பார்த்தா அவங்களே வந்துருவாங்கல்ல, அதுக்கு தான் செட்டப்.